Tiruvallur Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் அனைவருக்கும் உறுதியளித்தபடி அனைத்து நாட்களும் பணி வழங்க மாவட்ட ஆட்சியருக்கு வலியுறுத்த வேண்டும் எனவும், டெங்கு உள்ளிட்ட பல்வேறு காய்ச்சல்கள் பரவுவதை தடுக்க வேண்டும் எனவும் ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டத்தில் தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் ரவி தலைமையில் நடைபெற்றது. இதில் சமூக மேம்பாட்டு நிதி மூன்று கோடி ரூபாய் மாவட்ட ஆட்சியரிடம் உள்ளதாகவும், அதில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையம் அமைக்க முப்பது ஊராட்சிகளுக்கு பகிர்ந்து வழங்க உள்ளதாகவும், ஏற்கனவே குடிநீர் பிரச்சனையை தீர்க்க நானூறு கோடி மதிப்பில் தேர்வாய் கண்டிகையில் இருந்து பழவேற்காடு வரை சென்னை மெட்ரோ குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் ஒன்றிய குழு தலைவர் தெரிவித்தார். மேலும் அரசு இடங்கள் ஆக்கிரமிப்பில் உள்ளதாகவும், அங்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணி செய்ய அந்த இடங்களை மீட்டு அவர்களுக்கு உரிய பணி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், குறைந்த நாட்களே அவர்களுக்கு பணி வழங்குவதாகவும் உறுதியளித்தபடி மாவட்ட ஆட்சியர் பணி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், டெங்கு காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு காய்ச்சல் பரவுவதை தடுக்க வேண்டும் எனவும், கர்ப்பிணி பெண்கள் ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் சிகிச்சை பெற மருத்துவமனைகளில் அவர்களுக்கு உரிய அடையாள அட்டை வழங்குவதில்லை என உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர்.
நீங்க சொன்ன அந்த கேஎம் வந்து இடமே கிடையாது. மௌத்தம்பேட்டில் தான் எட்டு ஏக்கர் பத்து ஏக்கர் இருக்கு. மொத்தமாக ஆக்கிரமிப்பில் இருக்கு. ஒரே ஒரு இன்ச்சு கூட தர மாட்டேங்கிறாங்க.
ரெண்டு நாள் தான் வேலை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ ஃபோன் பண்ணி ஏன் அவங்க கொடுக்கல, என்ன என்ன ரீசன்? இப்போ நூறு நாள் வந்து நூத்தி ஐம்பது நாள் கொடுக்கணும்னு தான் நம்ம அரசாங்கத்துடைய இலக்கா போயிட்டு இருக்கோம்.
செடி வைக்க எல்லாம் ரெடி பண்ணி ஜேசிபி வச்சு எல்லாமே பண்ணிட்டோம். செடி வைக்கிற சார் விவசாயம்.
அனைத்து கிராம கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், அதுக்கு கீழே வந்து தென்னங்கன்று ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க.
சார், அக்ரி டிபார்ட்மெண்ட் வந்திருக்காங்களா?